சோளிங்கர் ஒன்றிய குழு கூட்டத்தில் கோடை காலம் என்பதால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படாத வண்ணம் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் அதிகாரிகள் முறையாக கண்காணிக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஊராட்சி ஒன்றியத்தில் ஒன்றிய குழு கூட்டம் ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் பூங்கொடி ஆனந்தன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வெங்கடேசன், செந்தாமரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் கவுன்சிலர் கிருஷ்ணன் பேசுகையில், ஆயில் குடியிருப்பு பகுதியில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளது. வீட்டு மாடியிலிருந்து கைக்கு எட்டும் தூரத்தில் உயர் மின்னழுத்த ஒயர் மற்றும் கம்பங்கள் உள்ளது என்றும் அதனை மாற்றி அமைக்க வேண்டும் என்றார். அதேபோல் பணவட்டாம்பாடி அரசு பள்ளி அருகே உள்ள மின ஒயர் கம்பங்களை மாற்றி அமைக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் தாளிக்கால் ஏரிகரை வழியாக போலிப்பாக்கம் வரை இணைப்பு சாலை அமைக்க வேண்டும். அதேபோல் தாளிக்கால் ஓடை கால்வாயில் இருபுறமும் சுமார் நானூறு ஏக்கருக்கு மேலாக பயிரிடப்பட்டு வருகிறது. விவசாய மக்கள் பயன்படும் வகையில் தரைப்பாலம் அமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை ஒன்றிய குழு கூட்டத்தில் கவுன்சிலர் கிருஷ்ணன் முன் வைத்தார். அவரை தொடர்ந்து கவுன்சிலர் பாபு பேசும்போது, ரெண்டாடி ஏரி ஓடை கால்வாய் மற்றும் ஏரி முன்னூர் பொன்னை ஆற்று கால்வாய் பகுதியில் விவசாயிகள் பயன்படும் வகையில் பாலம் அமைக்க வேண்டும் என்றும், சுமார் நாற்பது ஆண்டு கால கோரிக்கையான ரெண்டாடி அருந்ததி பாளையத்திற்கு மயான வசதி இல்லாததால் ஏரி பகுதியில் சடலத்தை புதைத்து வருகின்றனர் என்றும், மழைக்காலங்களில் ஏரி நிரம்பினால் சடலத்தை புதைக்க மிகவும் சிரமப்படுவதாக அவர் தெரிவித்தார். எனவே அப்பகுதி மக்களுக்கு தனிமயான அமைத்து தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து ரெண்டாடியில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த சிவன் கோயில் குளத்தில் உள்ள கழிவு நீரை அகற்றிவிட்டு நன்னீர் குளமாக மாற்ற வேண்டும் என்றும், மேலும் அதே பகுதியில் இயங்கி வரும் கால்நடை மருத்துவமனைக்கு சுற்றுச்சுவர் அமைத்த தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினார். அவரைத் தொடர்ந்து வெங்குபட்டு கவுன்சிலர் ராமன் பேசும்போது, சின்ன பருவத்தூரில் சுமார் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக மயானத்துக்கு பாதை அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் சார்பில் கோரிக்கை வைத்தும் அதிகாரிகள் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், எனவே இனி வரும் காலங்களில் ஆவது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இருபத்தைந்து ஆண்டுகள் கோரிக்கையான சின்ன பருவத்தூர் ஏரி ஓடை கால்வாய் மற்றும் வெங்கப்பட்டு ஓடை கால்வாய் குறுக்கே உள்ள தரைப்பாலம் அகற்றிவிட்டு உயர்மட்ட பாலம் அமைக்க வேண்டும் என்றும், மேலும் புலிவலம் கிராமத்தில் எழுநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயன்பெறும் வகையில் நெல்களம் அமைத்து தர வேண்டும் என்றும், அதே பகுதியில் நாற்பது ஆண்டுகள் பழைய ரேஷன் கடை கட்டிடம் அகற்றிவிட்டு புதிய ரேஷன் கடை கட்டி தர வேண்டும் என தெரிவித்தார். அதேபோல் சின்ன புலிவலம் பகுதிக்கு மயான சாலை ஏற்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார். அவரைத் தொடர்ந்து வாங்கூர் கவுன்சிலர் முருகன் பேசும்போது, வாங்கூர் பகுதி சுற்றியுள்ள கிராமப்புறத்தில் இருந்து மாணவர்கள் ஒழுகூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சென்று வருகின்றனர்.
மாணவர்களுக்கு வாங்கூர் வழியாக வானவரம் ஆற்காடு செல்லும் அரசு பேருந்து மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் நேரம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றும், அதேபோல் பொன்னப்பந்தாங்கலுக்கு செல்லும் சாலையில் இருந்து எடையந்தாங்கல் வரை செல்லும் சேதமான தார் சாலையை மக்கள் பயன்படும் வகையில் புதிய தார் சாலை அமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வைத்தார். அவரைத் தொடர்ந்து தலங்கை ஒன்றிய கவுன்சிலர் மாரிமுத்து பேசும்போது, தலங்கை அரசு பள்ளி அருகே வீட்டின் ஓரமாக இரண்டு மின்மாற்றிகள் உள்ளன. ஒரு மின்மாற்றின் இரண்டு கம்பங்கள் மிகவும் சேதமடைந்து எப்போது வேண்டுமானாலும் விழுந்து விபத்துக்குள்ளாகலாம். எனவே பொதுமக்கள் நலன் கருதி மின்மாற்றியின் சேதமான இரண்டு பழைய கம்பங்களை அகற்றிவிட்டு புதிதாக கம்பங்களை அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை கூட்டத்தில் முன்வைத்தனர். ஒன்றிய குழு உறுப்பினர்கள் வைத்த கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக ஆய்வு செய்து முறையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஒன்றிய குழு பெருந்தலைவர் கலைக்குமார் தெரிவித்தார். மேலும் ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார் பேசும்போது, சோளிங்கர் ஒன்றியத்தில் ஒரு சில கிராமங்களுக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டம் செயல்படுத்தாமல் உள்ளது. அதனை கண்டறிந்து அப்பகுதி மக்கள் பயன்பெறும் வகையில் அதிகாரிகள் இத்திட்டத்தினை செயல்படுத்த வேண்டும். தற்போது கோடை காலம் என்பதால் ஒன்றியத்துக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படாத வண்ணம் ஊராட்சி நிர்வாகம் முறையாக பார்த்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பொதுமக்களுக்கு அடிப்படை வசதி தேவை என்றால் ஒன்றிய நிர்வாகத்திடம் முறையாக தெரிவிக்கலாம். அதற்கு உரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்படும் என தெரிவித்தார். அப்போது ஒன்றிய கவுன்சிலர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.